கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில பல்நோக்கு புற்றுநோய் தலைமை மருத்துவர் பாலாஜிய விக்னேஷ்ங்கிற ஒரு வாலிபர் கோரமா கத்தியை வச்சு தாக்கியிருக்காரு. மொத்தம் 7 இடத்துல கத்தி குத்து வாங்கியிருக்காரு Dr.Balaji. இப்படி ஒரு கோரமான சம்பவம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? யார் மேல தப்பு? விக்னேஷ் மேலையா இல்ல மருத்துவர் மேலையா? ரெண்டு தரப்பையுமே தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம விக்னேஷோட தரப்பை பார்ப்போம். விக்னேஷ் அவரோட அம்மா பிரேமா, அவங்க வந்து பெருங்கத்தூர்ல இருக்காங்க. அவங்க அம்மாக்கு கேன்சர் இருந்திருக்கு. அப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சிகிச்சை பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் சில காரணங்களால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. வந்து 6 மாசமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்றிருக்காங்க. அப்ப அங்க இருக்க மருத்துவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேன்சர் ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் தாண்டிடுச்சு, அதனால கீமோ பண்ணணும்னு சொல்லி கீமோதெரப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்க வந்த நிலையில தான் அவங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து இன்னும் மோசமாக ஆரம்பிச்சிருக்கு. சரி, மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒண்ணு காட்டியிருக்காங்க. அங்க இருக்க மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நுரையீரல் வந்து இவங்களுக்கு பாதிச்சிருக்கு, அந்த கீமோதெரப்பி கொடுத்ததுல வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க அங்க கொடுத்தது, அதனால இவங்களுக்கு பாதிச்சிச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதனால அந்த ஒரு கோபமும் அந்த விக்னேஷ்ங்கிற ஒரு வாலிபருக்கு எடுத்திருக்கு. பத்தாததுக்கு அவரோட அப்பாவும் பார்த்தா சில மாதங்களுக்கு முன்னாடிதான் இறந்திருக்காரு. அவங்க தம்பியோட மனைவியும் கன்சீவா இருக்காங்க. அதனால அவங்க தம்பியும் அடிக்கடி வந்து பாத்துக்க முடியாது. அதனால அவங்க அம்மாவை பார்த்தா விக்னேஷ் தான் வந்து 6 மாசமா ட்ரெஸ் மாத்துறதுல இருந்து எல்லாமே தன்னோட அம்மாவுக்கு அவர் மட்டும்தான் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கப்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, அங்க இருக்க மருத்துவர்கள் வந்து நோயாளிகளை வந்து மரியாதை கொடுக்காம ஒரு மாதிரி துச்சமா வந்து ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அந்த பேஷீட்டை தூக்கி போறது, திட்டுறது, குறிப்பா ஆங்கிலத்துல வந்து கெட்ட வார்த்தை பேசுறது, மரியாதையை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் அவருக்கு கோபம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த ரெண்டுமே இருக்க நிலையில விக்னேஷ் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட வீட்டுல காய்கறி கட் பண்றது யூஸ் பண்ற கத்தியை எடுத்துட்டு வந்து மருத்துவர் ஒரு அறையில இருக்கப்ப அந்த அறைக்குள்ள போய் தாப்பால் போட்டு மருத்துவரை தாக்கியிருக்காரு. மொத்தம் 7 இடத்துல கத்தியை வச்சு குத்தி இருக்காரு. காது, கழுத்து, வயிறு, அது மாதிரி சொல்லப்படுது. குத்திட்டு அசால்ட்டா அந்த ரூமை விட்டு வெளியில வராரு. அவர் வரப்ப அவரை வந்து யாருமே தடுக்கல. ஆனா அந்த வாட்ச்மேன்ஸ், அதான் அவங்க எல்லாம் கொஞ்சம் வயதானவர்கள் தான். அந்த வாட்ச்மேன்ஸ் எல்லாம் அப்படியே பின்னாடியே போறாங்க. ஆனா யாரும் தடுக்கல. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் பொதுமக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து மடக்கி பிடிச்சி அவரை காவல்துறையில ஒப்படைச்சிட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்திலே தான் போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் பண்ணியிருக்காரு. தன்னோட வீட்டுல கத்தியை எடுத்துட்டு வந்து அவர் குத்துற அளவுக்கு அவர் நிதானமா தான் இருந்திருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது, அதாவது விக்னேஷ் அவருக்கு வந்து இதய நோய் பிரச்சனை இருக்கதாகவும் சொல்லப்படுது.
இந்த ஒரு நிகழ்வு மட்டும்தான் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆசாரி பள்ளத்துல தொடர்ந்து 5 நாள் மருத்துவர் வராம செவிலியர் மற்றும் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குற ஊழியர்களை வச்சு வெறும் மாத்திரை மட்டும் அளிச்சிருக்காங்க நோயாளிகளுக்கு. அதனால அங்க உள்ள மக்கள் வந்து போராட்டத்துல இறங்கிட்டாங்க. அதே மாதிரி ஸ்டான்லி மருத்துவமனையிலையும் ஒரு நோயாளி வந்து மருத்துவர் தாக்கிட்டாரு. என்ன காரணம்னா, அவர் வந்து சரியா எனக்கு சிகிச்சை அளிக்கல, என்னை தரக்குறைவா பேசுறான்னு சொல்லி தாக்கிட்டாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து மயிலாடுதுறையில ஒரு பெண் வந்து அவங்க பிரசவத்தை போது குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் இருந்ததாகவும், அப்ப வந்து ரம்யாங்கிற ஒரு பெண் மருத்துவரோட அலட்சியத்தால அந்த குழந்தை இறந்துட்டு அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதனால அந்த டாக்டர் அவர்களையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. இங்கதான் நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அந்த சஸ்பெண்ட் ஆன டாக்டர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 12 டெலிவரி பார்த்திருக்காங்க. அந்த 12 டெலிவரியில 5 சிசேரியன். அதுலயும் இந்த பெண் ஒரு குழந்தை இறந்துச்சு இல்லையா, அந்த குழந்தை டெலிவரியோட பேர் வந்து ஷோல்டர் டிஸ்டோசியா அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அந்த குழந்தை இருந்திருக்கு. அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான நிலை. அப்ப சில எலும்புகள் வந்து சரியா வெளில வராத காரணத்தினால மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அந்த குழந்தை இறந்திருக்குதா சொல்றாங்க. ஒரு மருத்துவர் 12 டெலிவரி பாக்குற அளவுக்கு அவ்வளோ பேஷண்ட்ஸ் வராங்களா, இல்ல ஒரு மருத்துவர் வந்து 12 டெலிவரி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்களா நமக்கு தோணுது. இப்போ திருவண்ணாமலையில டிஎம்எஸ்க்கு கீழே இயங்குற 12 மருத்துவமனைகள் மொத்தம் அதுல பார்த்தா 130 இடங்கள் இருக்கு. அதுல 68 இடங்கள்ல இப்ப மருத்துவர் இருக்காங்க. ஆனா இன்னும் காலி இடங்கள் 62 இருக்கு. அப்ப மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புது நம்ம கிட்ட. இப்ப போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க இல்லையா மருத்துவர்கள்லாம், அவங்களுமே என்ன சொல்றாங்க, போதுமான மருத்துவர்கள் இங்க இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப பல மருத்துவர்கள் பார்க்க வேண்டிய வேலைகளை சில மருத்துவர்கள் பார்க்கறதுனாலதான் இது மாதிரி நிகழ்வுகள் ஏற்படுதோன்னு நமக்கு தோணுது. இப்ப நம்ம இந்த நிகழ்விலே பார்த்தா, அதாவது கிண்டியில நடந்த சம்பவத்தையே பார்த்தா, அந்த பையனோட அம்மாவை வந்து அந்த மருத்துவர் வந்து நோட்டை தூக்கி எறிஞ்சி தகாத வார்த்தையில பேசுனாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. அதாவது அந்த அம்மா இருக்காங்களே, அவங்களோட ரெண்டாவது பையன் கத்தியால குத்துனாருல, அவரோட தம்பி பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த மருத்துவர் வந்து நோட்டை தூக்கி எங்க அம்மா மேல எரிஞ்சாரு, தகாத வார்த்தைலாம் பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அங்க மருத்துவமனையில இருந்த சிலருமே பேட்டி கொடுத்திருக்காங்க. அதாவது மருத்துவர் வந்து சரியா கவனிக்கிற மாட்டாங்க, ஊழியர்களா எங்களை திட்டுறாங்க அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்ப ஊழியர்களாகட்டும் மருத்துவராக இருக்கும் பல பேர் செய்ய வேண்டிய வேலையை சில பேர் செய்யறதுனாலதான் இவங்களுக்கு அந்த வெறுப்பு வருதோ, அந்த வெறுப்பை தான் நோயாளிகள் மேல காட்டுறாங்களோ. அப்ப இவங்களுக்கு வர கோபமும் அவங்களுக்கு வர கோபமுமே நியாயம்தாங்கிறப்ப அப்ப எங்க தப்பு இருக்கு? இப்ப போராட்டத்துல இருக்க மருத்துவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்க சிசிடிவி கூட வேலை செய்யாது, எப்படி ஒருத்தர் வந்து கத்தியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்கு, வந்து ஒரு மருத்துவரையும் தாக்கியிருக்காரு. அது மாதிரி நிகழ்வு எங்களுக்கு நடக்காதுங்க என்ன நிச்சயம்? அதனால எங்களுக்கு வந்து துப்பாக்கி ஏந்தி காவலர்கள் வந்து பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் தரப்புல இருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இது மாதிரி ஒரு நிகழ்வை வந்து நம்ம வந்து ஆதரிக்கல. ஒரு நபர் வந்து ஒரு மருத்துவர் குற்றங்கிறது ரொம்ப தவறான செயல், அதை நம்ம எந்த வகையிலும் ஊக்குவிக்கல. இப்ப மருத்துவர் பாலாஜிமே நல்ல உடல்நலத்தோட தான் இருக்காரு. உணவு அருந்துற மாதிரி வீடியோலும் பிரஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அந்த வாலிபர் விக்னேஷ் மேல 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அரசும் அவங்க தரப்புல இருந்து மருத்துவமனைகள்ல போலீஸ் பூத் வைக்க போறதாவும் அறிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த நிகழ்வை பாக்குறப்ப ஒர்க் ப்ரெஷர்ல இருக்க டாக்டர் மேல தப்பா, அல்லது கேன்சர்ல இருக்க, அதாவது தன் தாய் வந்து இருந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற கவலையில இருக்க ஒரு வாலிபருக்கு உள்ள கோவம், இது ரெண்டுமே மோதுற இடத்துல இருக்கு. அப்ப எது மேல தப்பு, சிஸ்டம் மேல தப்பா அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Stay tune with Darwin.